Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கொத்தமல்லியில் ஒரு சுவையான சைட் டிஷ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, சப்பாத்தின்னு எல்லா வித டிஃபன் வெரைட்டிஸ் கூட சாப்பிட்றக்கும், வெள்ளை சாதத்துக்கு கூட, வெரைட்டி ரைஸ் கூட சாப்பிட்றதுக்குலாம் அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
kothamalli thokku செய்யறதுக்காக ஒரு கட்டு கொத்தமல்லி எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்ததான் இந்த kothamalli thokku செய்யறதுக்காக ஒரு பெரிய எலுமிச்சம்பழ அளவுக்கு புளி எடுத்து ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்கேங்க. நீங்கள் சுடு தண்ணியில் ஊற வைக்கிற மாதிரி இருந்தால் ஒரு 10 நிமிஷத்துக்கு மட்டும் ஊற வச்சிங்கன்னா போதும். புளி நல்லா இந்த மாதிரி சாஃப்டாக ஊறி இருக்கணும். அடுத்ததாக ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கலாம். அதில் நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தா கொத்தமல்லி இலை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. இந்த தொக்கு இதே மெத்தடில் நீங்கள் புதினா இலை வச்சும் செய்யலாம், ரொம்ப சுவையாக இருக்கும். இது 10 நாள் கிட்ட கெட்டு போகாதீங்க. நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிங்கன்னா ஒரு மாதத்துக்கிட்ட கெட்டு போகாது, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததாக கொத்தமல்லி மிக்சர் ஜாரில் சேர்த்துனதுக்கப்புறமா காரத்துக்காக ஒரு 10 வரமிளகாய் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. அது கூடவே நம்ம ஊற வச்சுருந்த புளி அப்படியே அந்த தண்ணியோடு அப்படியே சேர்த்துக்கலாம். நான் எடுத்திருந்த ஒரு கட்டு கொத்தமல்லிக்கும் நான் ஊற வச்சுருந்த புளிக்கும் சரியாக இருந்தது. புளிப்பு நீங்கள் டேஸ்ட் தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கூட 2லேருந்து 3 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூளும் இந்த kothamalli thokkuக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம புளி ஊற வச்ச தண்ணியோடு தான் சேர்த்துருக்குறோம், அதனால் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்க்க அவசியம் இல்லை. இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு அதில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நல்லெண்ணெயே சேருங்க, அப்போ தான் அந்த kothamalli thokku நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், சீக்கிரம் கெட்டும் போகாது. எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகமும் அது கூட ஒரு 10லேருந்து 15 வெந்தயமும் சேர்த்துக்கலாங்க. நம்ம சேர்த்தணும் சீரகம் வெந்தயம் நல்லா சேர்ந்ததுக்கப்புறமா ஒரு 2லேருந்து 3 பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இதில் நான் இன்றைக்கி பூண்டும் கருவேப்பிலையும் சேர்க்கலை. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா பூண்டு 1க்கு 2 தட்டியும் சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். அடுத்துதான் இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த கொத்தமல்லி விழுது சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு மிக்சர் ஜாரில் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். தண்ணி அதிகமாக சேர்த்துற வேண்டாங்க. ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு மிக்சர் ஜாரில் விட்டு ரொம்ப திக்கான தண்ணியாக இருந்தால் மட்டும் சேருங்க. ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்துனீங்கன்னா இந்த kothamalli thokku ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ண முடியாது, டேஸ்ட் அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. சேர்த்துனதுக்கப்புறமா இது நல்லா கலந்து விட்டுட்டு ஃப்ளேம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 15 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுக்கணும். 5-5 நிமிஷம் கேப்பில் இடையில இடையில கலரி விடணுங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம், கொதிக்கட்டும். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்ம சேர்த்துன எண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சு வந்து அப்படியே கொஞ்சம் நல்லா திக்காகி வந்திருக்கு. கரெக்டாக நான் இப்போது ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சுருக்கேன். இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காகணுங்க. பேனில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வரணும். அந்த கன்சிஸ்டன்சிக்கு நம்ம கொதிக்க வச்சு எடுத்தோம்னா தான் நமக்கு சீக்கிரம் கெட்டு போகாது. இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காகி வரணும். திருப்பி இதுக்கு ஒரு மூடி போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு மூடி போட்டுருவோம். ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்ப்போம்.
இப்போ ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாங்க. பாருங்கள், நல்லா திக்காகி நல்லா சுண்டி வந்திருக்கு. இந்த மாதிரி நல்லா பேனில் ஒட்டாமல் இந்த மாதிரி நல்லா திரண்டு வர அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துட்டோம்னா நமக்கு இந்த kothamalli thokku சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கெல்லாம் அவ்வளோ சுவையாக இருக்குங்க. கடைசியாக இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கலாங்க. இந்த வெல்லம் சேர்க்குறது பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக ஆப்ஷனல் தான். ஆனால் நம்ம சேர்த்துருக்கிற காரத்துக்கும் புளிப்புக்கும் இந்த இனிப்பும் சேர்த்து செய்யும் போது இந்த kothamalli thokku அவ்வளோ சுவையாக இருக்குங்க. சுட சுட சாதத்தோட நெய் விட்டு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். அதே மாதிரி சப்பாத்திக்கும் இட்லிக்கும் தோசைக்கும் சாப்பிட்றதுக்குமே ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னா, ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு மாதத்துக்கிட்ட யூஸ் பண்ணலாம், கெட்டும் போகாது. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான kothamalli thokku ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்க கமெண்ட்ஸுகளை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.